அமரர் அருட்செல்வர் டாக்டர் நா.மகாலிங்கம் அவர்களின் நினைவாக இராமலிங்கர் பணிமன்றம் நடத்தும் 2025-ஆம் ஆண்டுக்கான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாநில அளவிலான கலை இலக்கிய போட்டிகள். மண்டல அளவில் போட்டிகள் நடைபெறும் மையங்கள்: 16/8/2025 சென்னை சாவித்திரி அம்மாள் ஓரியண்டல் மேல்நிலைப் பள்ளி, சென்னை சமஸ்கிருத கல்லூரி பின்புறம், 84, ராயப்பேட்டை நெடுஞ்சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. தொலைபேசி எண் 044 2498 1176. 24/8/2025 திருநெல்வேலி லிட்டில் ஃப்ளவர் மாதிரி பள்ளி, சேரன் மகாதேவி சாலை, கோட்டீஸ்வரன் நகர் எதிர்ப்புறம், நெல்லை நகரம், 627006. தொலைபேசி எண் 0462 2334771. 30/8/2025 சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலை நகர், சேலம், 6360101. தொலைபேசி எண் 0427 2345766. 31/8/2025 கோவை டாக்டர் NGB கலை அறிவியல் கல்லூரி, காளப்பட்டி சாலை, நேரு நகர், கோவை, 641048. தொலைபேசி எண் 0422 2369252. 6/9/2025 மதுரை தியாகராசர் கல்லூரி, 139, 140, காமராஜர் சாலை, மதுரை, 625009. தொலைபேசி எண் 0452 2311875. முழுமையான விவரங்களுக்கு முதல் கமெண்டில் பார்க்கவும்.